வணக்கம். மிக முக்கியமான பல செய்திகளோட இன்று நாங்கள் கலந்துரையாட வந்திருக்கின்றோம். மிக மிக முக்கியமான செய்திகள். அதாவது இன்றைய தினம் விகாரமாதேவி இன்றைய தினம் விகாரமாதேவியில் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா பல வேறு கருத்துக்களை அங்கே கூறியிருக்கின்றார். அதாவது முன்னைய அரசாங்கங்கள் கருப்பு அரசாங்கம் என்று சொல்லியிருக்கின்றார். அந்த கருப்பு அரசாங்கத்தினுடைய ஆட்சி இனி இனிமேல் நடைபெற மாட்டுது என்று சொல்லியும், மற்ற சிஐடியினர் முன்னைய காலங்களிலே அரசியல்வாதிகளுடைய வீட்டுக்குத்தான் போய் விசாரணைகளை செய்திருக்கின்றார்கள், அந்த ஸ்டேட்மெண்ட்டுகளை பெற்றிருக்கின்றார்கள், விசாரணைகளை பெற்றிருக்கின்றார்கள் என்று என்று கூறுகின்றார். அந்த அப்படியான ஒரு நடைமுறை தான் இதுவரை காலமும் இருந்தது. ஏனென்று சொன்னால் முன்னைய அரசாங்கங்களில் இருந்த அந்த அரசியல்வாதிகள் ஏதாவது தவறு செய்தால் அந்த தவறு சம்பந்தமாக விசாரிப்பதற்கு சிஐடிமார் அந்த அரசியல்வாதிகளுடைய வீடுகளுக்கு தேடி சென்று அங்குதான் அந்த விசாரணைகளை மேற்கொள்வார்களாம். ஏனென்று சொன்னால் அந்த அரசியல்வாதிகள் சிஐடியினுடைய அந்த அலுவலகங்களுக்கு சென்று விசாரணைகளுக்கு சமூகம் அளிக்கவில்லை, சமூகம் அளிக்கிறது இல்லையா? அதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால் அவர்களுக்கு அந்த கௌரவ குறைவு. இப்போ இன்றைக்கு என்ன செய்திருக்கின்றால் அனைத்து அனைத்து நபர்களும் சட்டத்துக்கு முன்னாலே எல்லோரும் சமன் என்றதை தான் நிரூபித்திருப்பதாக அனுரா குமார திசாநாயக்கா ஒரு நல்ல ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். இதை விட பல்வேறு எச்சரிக்கைகளை விட்டிருக்கின்றார். எனவே சிறந்த ஒரு உரையாற்றியிருக்கிறார். இந்த உரையினுடைய சாராம்சத்தை நீங்கள் விரிவாக பார்க்க போகிறீர்கள். அடுத்ததாக பயங்கரவாத தடை சட்டம் சம்பந்தமாக நீதி அமைச்சர் இன்று பாராளுமன்றத்தில் ஒரு சமர்ப்பணத்தை சமர்ப்பித்திருக்கின்றார். அதாவது இதுவரை காலமாக பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் நீக்க வேண்டும் என்று எங்களில் பலர் பலரும் வாதாடி வந்திருக்கின்றார்கள். பல்வேறு அரசியல் க அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகள், புலம்பெயர்ந்த தேசங்களில் இருக்கின்றவர்கள், மற்ற வெளிநாடுகள், பல்வேறு அமைப்புகள், மனித உரிமைகள் அமைப்புகள் என்று சொல்லி பல்வேறு அமைப்புகள், மற்ற எதிர்க்கட்சிகள் என்று சொல்லி பல தரப்பினரும் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று சொல்லி பல பிரச்சனைகளை எழுப்பி வருகின்றார்கள். எனவே இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்குவது சம்பந்தமாக இன்றைய தினம் நீதி அமைச்சர் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறார். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், மற்றது இந்த வரி வரி என்ன விதிப்பது என்று சொல்லி அது அறுபது மில்லியனுக்கு மேற்பட்ட வருமானங்களை உடைய, அதாவது ஒரு வருட வருமானங்கள் அறுபது மில்லியனுக்கு மேலே வர்த்தக நிறுவனங்களோட வருமானங்கள் பெற்றுக்கொள்கின்ற அந்த உரிமையாளர்களுக்கு எதிராகத்தான் இதுவரை காலமும் வரி விதித்து வரி விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதில் அந்த அறுபது மில்லியனுக்கு குறைந்த வியாபாரம் செய்கின்ற அந்த வர்த்தக நிறுவனக்காரர்கள், அந்த கடை முதலாளிகள் ஏற்கனவே மக்களிடமிருந்து வரிகளை பெற்றுக்கொண்டிருந்த போதும் ஆனால் அந்த வரியை செலுத்துவதில்லையா? என்ன காரணம் என்று சொன்னால் அறுபது மில்லியனுக்கு மேற்பட்ட வியாபாரம் நடக்கின்ற அந்த உரிமையாளர்கள் தானே வரி செலுத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு சட்டம் இருந்தது. எனவே அந்த சட்டத்திற்கு அமைய அதற்கு குறைந்த வருமானங்களை ஈட்டுகின்றவர்கள் அந்த வரி வரி செலுத்துவதிலிருந்து தப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவ ஆகவே அவர்கள் பெரிய பணக்காரர்களாகவும் பெரிய செல்வந்தர்களாகவும் மாறியிருக்கின்றார்கள். ஆனால் மக்களிடம் தொடர்ச்சியாக வரியை அதுக்கு அறவிட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஏற்கனவே மக்களிடம் அறவிடப்படுகின்ற வரியைத்தான் திருப்ப இப்போ இப்போ அந்த இந்த அண்மைய வரவு செலவு திட்டத்தின்படி இலங்கையினுடைய ஜனாதிபதி கூறியிருக்கின்ற அந்த வரி விதிப்பு சம்பந்தமாக மக்களிடம் பலத்த ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது. இனித்தான் வரி விதிக்கப் போகிறார்கள் என்று சொல்லி அவ்வாறு இல்லை. வழமையாக நாங்கள் கட்டி கொண்டு வர அந்த வரியின் வரி பணத்தைத்தான் இப்போ அந்த அறுபது மில்லியனுக்கு குறைந்த வருமானங்கள் பெறுகின்ற முதலாளிகள் வரியை செலுத்தப் போகின்றார்கள். அதாவது முப்பத்தி ரெண்டு மில்லியனாக குறைத்திருக்கிறது. தற்போது முப்பத்தி ரெண்டு மில்லியன் வருமானத்தை பெறுகின்ற அந்த கடை உரிமையாளர்கள் தான் அந்த வரியை செலுத்தப் போகின்றார்கள். எனவே இவர்கள் இதுவரை காலமும் அந்த வரி வரி ஏய்ப்பு செய்திருக்கின்றார்கள். வரி விதி அந்த வரியை கட்டாமல் அந்த வரியை தாங்கள் மக்களிடமிருந்து அறவிடு அறவிட்டிருக்கின்றார்கள். ஆனால் அரசாங்கத்துக்கு அந்த வரியை கட்டுவதில்லை. இதை இப்பொழுது இவர்களும் தப்ப முடியாதுன்னு சொல்லி இவர்களுடைய களத்திலே ஒரு இவர்களை இவர்களையும் ஒரு பிடி பிடித்திருக்கின்றது தான் இந்த ஆந்திரா அரசாங்கம். எனவே இந்த வரியை பற்றி நாங்கள் அலட்டிக்கொள்ள தேவையில்லை. மேலும் இந்த உலக வங்கியால் பெற்ற பெருந்தோட்ட உலக வங்கியால் பெற்ற பெருந்தொகையான மில்லியன் ரூபாய் அமெரிக்கா டாலர் மில்லியன் ரூபாய்களை முன்னைய அரசாங்கத்தினுடைய முன்னாள் ஜனாதிபதிகள் அமைச்சர்கள் பல மில்லியன் ரூபாய்களை மோசடி செய்திருக்கின்றார்கள் என்று சொல்லி தற்போது ஒரு சம்பவம் அம்பலத்துக்கு வந்திருக்கின்றது. இதை அந்த உலக வங்கி தான் தற்போது அன்ற அரசாங்கத்தை கோரியிருக்கின்றது. எனவே இந்த ஐந்து லட்சத்தி அஞ்சு லட்சத்தி எண்ணாயிரத்தி எண்ணூறு அமெரிக்க டாலர்களை திருப்பிச் செலுத்த சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அதற்கான அந்த அபிவிருத்தி திட்ட வேலைகள் நடைபெறாதன் காரணமாக அந்த அஞ்சு லட்சத்தி எண்ணா அஞ்சு லட்சத்தி எண்ணாயிரத்தி எண்ணூறு அமெரிக்கா டாலர்களையும் திருப்பிச் செலுத்தும்படி அந்த உலக வங்கி கோரியிருக்கின்றது. எனவே இது சம்பந்தமாக விசாரித்து கொண்டு போன நேரத்தில் தான் பல திடுக்கிடும் சம்பவங்கள் வெளியாடி வெளியாகி இருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க போன்றவருடைய ஆட்சி காலத்தில் இருந்த அமைச்சர்கள் இந்த பெருந்தோட்ட அபிவிருத்திக்காக உலக வங்கியாலே அனுப்பப்பட்ட அந்த பணத்தை எந்தவித அபிவிருத்தியும் செய்யாமல் அந்த பணத்தை கையாடி இருக்கின்றார்கள். அதாவது முறையற்ற விதத்தில் அந்த பணத்தை அவர்கள் வசூலித்திருக்கின்றார்கள். அவர்கள் ஊழல் மோசடி செய்திருக்கின்றார்கள் என்ற அந்த நிலை வந்திருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள்.
மன்னார் மாவட்டத்தில் இன்று மன்னார் நீதிபதி அவர்கள் ஒரு தமிழருக்கு தீர்க்கப்பட்ட ஒரு தீர்ப்பு. எனவே இது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்ப்பாக காணப்படுகின்றது. அனைத்து மக்களாலும் இந்த தீர்ப்பு வரவேற்கப்பட்டிருக்கின்றது. இது என்னத்துக்காக இந்த தீர்ப்பு விதிக்கப்பட்டது என்று சொல்லி நாங்கள் விரிவாக பார்க்க போகின்றோம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மன்னார் உட்பட வடபகுதியில் உள்ள பல்வேறு மருத்துவமனைகள் மருத்துவமனைகளில் இன்று தாதியர்கள் அடையாள உண்ணாவிரதத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக அரசாங்கத்துக்கு ஒரு பிடி பிடித்திருக்கின்றார். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். பாதாள உலக குழுக்களால் ஒரு சாதாரண ஒரு கைதி அடித்து கொலை செய்வதற்கு முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் எங்கு நடைபெற்றிருக்கின்றது என்றால் அம்பாந்தோட்டையில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு சிறைச்சாலையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எனவே இதை அவதானித்த போலீசார் உடனடியாக அங்கு சென்று அந்த சிறை காவலர்கள் மற்றும் சிறைக்கு உரியவர்கள் அந்த பாதாள உலக குழுக்களிடமிருந்து அந்த சாதாரண கைதியை மீட்டிருக்கின்றார்கள். இதற்கு முன்னரும் இது போன்ற ஒரு கொலை சம்பவம் அந்த இடத்துல நடைபெற்றிருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை பார்க்க போகின்றோம். மேலும் அனுராதபுரம் மற்றும் யாழ்ப்பாணம் பகுதிகளில் போலீசாரை வாள்கள் கொண்டு தாக்கி இருக்கின்றார்கள். இது சம்பந்தமான ஒரு விவரத்தையும் நாங்கள் பார்க்க போகின்றோம். நமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து நாங்கள் விரிவான விடயங்களுக்கு செல்வோம். அனுராதபுரத்தில் இன்று மக்களை சந்தித்திருக்கின்றார். விகாரமா தேவியில் உள்ள திறந்த அரங்கில் இலங்கையினுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா ஒரு நீண்ட உரையை ஆற்றியிருக்கின்றார். இந்த உரையினுடைய பல விடயங்கள் தற்போது சமூக வலைத்தளங்களில் பேசு பொருளாகி வருகின்றது. இலங்கையினுடைய முப்பத்தாறாவது கார்த்திகை வீரர்களுடைய அந்த நிகழ்வாக அனுரா குமார திசாநாயக்கா ஒரு சிறப்புரையை ஆற்றியிருக்கின்றார். எனவே இதில் பேசுகின்ற போது அவர் சிஐடியினருடைய செயற்பாடுகள், அதாவது சட்டத்திற்கு முன்னர் சட்டத்துக்கு முன் சகலரும் சமன் என்பதை அவர் தமது அரசாங்கம் தற்போது நிரூபித்திருக்கின்றது, அதாவது செய்து காட்டி கொண்டு வருகின்றது. இதுவரை காலமும் அவ்வாறு இல்லை. அதாவது ஜனாதிபதிக்கு ஒரு சட்டம், அமைச்சர்களுக்கு ஒரு சட்டம், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு சட்டம், சாதாரண மக்களுக்கென்று ஒரு சட்டம் என்று சொல்லி பாகுபாடு காட்டியிருக்கின்றது. இது அனைத்தையும் கிடாசி விட்டு தற்போது ஜனாதிபதிக்கும் ஒரு சட்டம்தான், பாராளுமன்றத்து உறுப்பினர்களுக்கும் ஒரு சட்டம்தான், அமைச்சருக்கும் ஒரு சட்டம்தான், சாதாரண பிரஜைக்கும் ஒரு சட்டம்தான் என்பதை தமது அரசாங்கம் செயல் வடிவம் கொடுத்திருக்கின்றது என்று சொல்லி ஒரு சிறப்பான ஒரு கருத்துரையை ஆற்றியிருக்கின்றார். அதாவது இதுவரை காலமும் சிஐடியினர் எங்கே சென்று விசாரணை நடத்துகின்றவர்கள் என்று சொல்லி நாங்கள் பார்த்தால் ஜனாதிபதி செய்கின்ற தவறை பற்றி விசாரிக்கின்ற போதாக இருக்கலாம், அல்லது ஒரு அமைச்சர் செய்கின்ற பிரச்சனைகள் சம்பந்தமான ஒரு விசாரணைக்காக இருந்தாலும் அவரவர்களுடைய ஜனாதிபதியினுடைய வீடுகளை தேடிச் சென்றுதான் அவர்கள் விசாரணை செய்வார்கள். உதாரணமாக ஒரு அமைச்சர் ஒரு குற்றம் செய்தால் அந்த சிஐடி பிரான்ஸ் பிரான்ஸுக்கு அவர் போக மாட்டார். அவரை அந்த சிஐடியினர் அவருடைய வீட்டுக்கு தேடி சென்றுதான் விசாரணைகளை மேற்கொள்வார்கள்.
ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு அந்த கௌரவ குறைவு பிரச்சனை, அந்த பிரச்சனைகள் பிரச்சனைகளால் தான் அவர்கள் அந்த சிஐடி பிரான்ஸுக்கு போவதில்லை. அவர்கள் பெரியவர்கள் என்று சொல்லி ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தியிருந்தார்கள் இதுவரை கால ஆட்சி ஆட்சியின் போது. ஆனால் என்னுடைய ஆட்சியின் போது அவை எல்லாற்றையும் சட்டத்துக்கு முன் சகலரும் சமன் என்பதை நான் நிரூபித்திருக்கின்றேன் என்று சொல்லி அனுரா குமார திசாநாயக்கா சொல்லியிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பீர்கள், அண்மைய சில மாதங்கள் அண்மைய சில வாரங்களுக்கு முன்னர் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிஐடி பிரான்சுக்கு சென்ற போதுதான் அவர் விசாரணைகளின் பின்னர் தான் கைது செய்யப்பட்டிருந்தார். இலங்கையினுடைய ஜனாதிபதியையே சிஐடி பிரான்சுக்கு கூப்பிட்டு விசாரிக்கின்ற அளவுக்கு தாங்கள் இந்த சட்டத்தை மாற்றி இருக்கின்றோம், நிலைமைகளை மாற்றி இருக்கின்றோம், அதாவது உண்மையான நிலைப்பாடு இதுதான் என்று சொல்லியும் சட்டத்துக்கு முன் எல்லோரும் சமன் என்று சொல்லியும் அனுரா குமார திசாநாயக்க பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் இன்றைய தினம் விகாரமாதேவி திறந்த அரங்கில் உரையாற்றியிருக்கின்றார். மேலும் இதுவரை காலமும் இனவாதத்தை தான் காட்டி இந்த அரசாங்கங்கள் தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. அதாவது தங்களுடைய அரசியலை தக்க வைத்துக் கொண்டிருந்தது. இந்த காலத்து காலம் ஜனாதிபதிகள் மாறிக்கொண்டிருந்தார்கள், கட்சிகள் மாறிக்கொண்டிருந்தது, ஆட்சிகள் மாறிக்கொண்டிருந்தது. இந்த காலத்தில் எல்லாம் இவர்கள் இனவாதத்தை கக்கித்தான் இனவாதத்தை மிகவும் சிறப்பான முறையில் கையாண்டுதான் ஆட்சியை தக்க வைத்திருக்கின்றார்கள். உதாரணமாக ஒரு சிங்கள அரசாங்கமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அரசாங்கம் இருந்த இருந்தாலும் சரி, இனவாதத்தை தான் அவர்கள் பரப்பி அந்த ஆட்சியை தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டிருந்தார்கள். உதாரணமாக ஒரு முஸ்லீம் முஸ்லீம்களை வைத்துக்கொண்டு பிகாரியை அடிக்க சொல்லியிருக்கிறார்கள். முஸ்லீம்களினுடைய சில குழு குழுக்களை வைத்துக்கொண்டு பிகாரியை அடிக்க சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் சிங்களவர்களுடைய சில குழுக்களை வைத்துக்கொண்டு பள்ளிவாசலை அடிக்க சொல்லியிருந்தார்கள். இவ்வாறு மாறி மாறி அடித்துத்தான் இந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருந்தார்கள். இவற்றுக்கான அனைத்து பண முதலீடுகளும் சாதாரண மக்களுடைய அந்த வரிப்பணத்திலிருந்து பெற்ற அந்த பணத்தை வைத்துக்கொண்டுதான் இந்த அரசாங்கங்கள் தங்களுடைய அந்த இனவாத செயற்பாட்டை செய்து வந்திருக்கிறார்கள். அதாவது இனவாதத்திலேயே இதுவரை கால அரசாங்கங்கள் தங்களுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருந்தது என்று சொல்லி அனுரா குமார திசாநாயக்க ஒரு உண்மையை கூறியிருக்கின்றார். ஆனால் தமது அரசாங்கத்தில் இனவாதம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று சொல்லி அவர் ஒரு சிறப்பான கருத்தை கூறியிருக்கின்றார். மேலும் இதற்கு முன்னைய காலங்களில் இடம்பெற்ற கருப்பு அரசாங்கங்கள் இனிமேல் நீங்கள் காண மாட்டீர்கள் என்று சொல்லியும் இந்த கருப்பு அரசாங்கங்களுடைய ஆட்சி காலங்கள் அத்தறுதியாக நிறைவுக்கு வந்தது என்று சொல்லியும் அவர் ஒரு சிறப்பான உதாரணத்தை கூறியிருக்கின்றார். மேலும் அவர்கள் இந்த கருப்பு அரசாங்கங்களுக்கு கடுமையான எச்சரிக்கையை கூட விட்டிருக்கின்றார். பின்னர் கடந்த ஆண்டு கால கடந்த ஒரு வருடத்துக்குள்ள மட்டும் ஐயாயிரம் கோடி அந்த குற்ற ஐயாயிரம் கோடி போதை வஸ்து போதை வஸ்துக்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறதாக கூறியிருக்கின்றார். ஐயாயிரம் ரூபாய் கோடி பெறுமதியான அனைத்து வகையான போதை வஸ்துக்களும் கடத்தப்பட்டிருப்பதாகவும், எனவே பாதாள உலக குழுக்களினுடைய மற்றும் போதை குழுக்களினுடைய சட்டத்துக்கு முரணான அனைத்து செயற்பாடுகளினுடைய அந்த வருமானங்கள் ஐயாயிரம் கோடி ரூபாய் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னர் கிரிந்தை என்கின்ற அம்பாந்தோட்டை பகுதியில் உள்ள அந்த ஏழு வாகனங்களில் சென்று நடுக்கடலில் இருந்து வந்த இருபது பொதிகள் உள்ள ஐஸ் போதைப் பொருள், இருபது பொதிகளில் வந்த கடலில் மிதந்து வந்த அந்த ஐஸ் போதைப் பொருட்களை மீட்டிருக்கின்றார்கள். இதன் பெறுமதி நானூறு கோடி என்று சொல்லப்படுகின்றது. இதற்கான முக்கியமான தலைவர் யார் என்று சொல்லி பார்க்க போகிற பொழுது துபாயில் இருக்கின்ற ரன் மல்லி என்கின்றவர் தான் இதற்கு காரணமாக இருக்கிறார்கள் என்று சொல்லியும், எனவே இவர்கள் மீது தற்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மிக முக்கியமான ஒரு செய்தி, அண்மையில் அனைத்து சமூக அனைத்து மக்களாலும் அனைத்து ச அரசியல்வாதிகளாலும் அனைத்து சர்வதேச மட்டங்களிலும் பேசப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக இலங்கையினுடைய பயங்கரவாத தடை சட்டம் மிக முக்கியமாக கருதப்படுகின்றது. இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை வைத்துக்கொண்டு அனுரா அரசாங்கம் தனக்கு எதிரான ஆட்களை கைது செய்கின்றார்கள் என்று சொல்லி கூட ஒரு முறைப்பாடு வந்திருக்கின்றது, ஒரு குற்றச்சாட்டு முன்னெழுந்திருக்கின்றது. எனவே ஐக்கிய நாடுகள் சபை சரி, மனித உரிமைகள் ஆணைக்குழு சரி, அல்லது வெளிநாடுகளினுடைய முக்கியமான நாடுகளினுடைய தலைவர்களும் சரி, இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை உடனடியாக நீக்க வேண்டும் என்று சொல்லி அனுரா அரசாங்கத்துக்கு ஒரு மிகுந்த அழுத்தத்தை கொடுத்து வந்திருக்கின்றார்கள். இந்த அழுத்தத்தின் காரணமாக இன்றைய தினம் நீதி அமைச்சர் அவர்கள் ஒரு சமர்ப்பணத்தை பாராளுமன்றத்தில் சம சமர்ப்பித்திருக்கின்றார். எனவே இதற்கு சமனான இன்னொரு சட்டத்தை கொண்டு வருவதற்கும், இந்த சட்டத்தை நீக்கிவிட்டு இன்னொரு சட்டத்தை கொண்டு வருவதற்கும், அதாவது இதில் உள்ள கடுமையான சட்டங்கள் இருக்குத்தானே, தேவையற்ற கைதுகள், தேவையற்ற குற்றச்சாட்டுக்கள் என்று சொல்லி பல சரத்துக்கள், சில பிரிவினைகள் எல்லாம் இருக்குத்தானே, அவற்றையெல்லாம் நீக்கிவிட்டு எனவே இலகுபடுத்தப்பட்ட இலகுபடுத்தப்பட்ட இதற்கு சமனான இன்னொரு சட்டத்தை கொண்டு வர்றதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதனுடைய இறுதி வடிவம் தயாரிக்கப்படுகின்றது என்று சொல்லி அவர் சபையில் தெரிவித்திருக்கின்றார். உலக வங்கியால மஹிந்த மற்றும் மைத்ரிபால சிறிசேன மற்றும் ரணில் போன்றவருடைய அந்த மூன்று ஜனாதிபதிகளுடைய முன்னாள் ஜனாதிபதிகளுடைய ஆட்சி காலத்தில் உலக வங்கியால பெருந்தொகையான மில்லியன் ரூபாக்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. அதாவது பெருந்தோட்ட அபிவிருத்திக்கான அந்த செயற்பாடுகளுக்கு, பெருந்தோட்டத்தினுடைய அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக பல மில்லியன் ரூபாய்களை உலக வங்கி முன்னைய ஆட்சி காலங்களின் போது வழங்கியிருந்தது. எனவே இந்த அபிவிருத்தி திட்டங்கள் எவற்றும் எவை எவையும் நடைபெறாத காரணத்தால் அந்த பணத்தை மீளப் பெறுவதற்கு உலக வங்கி தற்போதைய அரசாங்கத்துக்கு நெருக்குதல் கொடுத்து வருகின்றது. எனவே தற்போதைய அரசாங்கம் அந்த பணத்தை திருப்பி தருவதற்கான கால அவகாசத்தை கோரியிருக்கின்றது. எனவே அந்த கால அவகாசம் கூட அவர்கள் விட்டு கொடுக்கவில்லை. தமக்கு அந்த பணத்தை உடனடியாக கட்டும்படி உலக வங்கி தற்போதைய அரசாங்கத்திடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றது. எனவே இந்த சம்பவம் சம்பந்தமான ஒரு விரிவான விசாரணைகளை மேற்கொண்ட போது பல கருப்பு ஆடுகள் சிக்கி இருக்கின்றது.
அதாவது முன்னைய ஆட்சி காலத்தில் உள்ள பல அமைச்சர்கள் தமது மனைவிமார்களுடைய பெயரில், தனது மகன்மார்களுடைய பெயர்களில், மற்ற மற்ற சகோதரர்களுடைய பெயர்களில் பல மில்லியன் ரூபாய் காசுகளை மோசடியாக பெற்றிருக்கின்றார்கள். அதாவது அபிவிருத்திக்கு வந்த பணத்தை அந்த அபிவிருத்தி திட்டங்களை எந்த எந்தவித அபிவிருத்தி வேலை திட்டங்களும் செய்யாமல் அவற்றுக்கான பணங்களை தங்களுடைய மனைவி பெயர்களிலும் மக்களுடைய பெயர்களிலும் நண்பர்கள் பெயர்களிலும் அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். எனவே இது சம்பந்தமான விசாரணைகளை தற்போதைய அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. ஐந்து லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான அந்த உலக வங்கியினுடைய உதவி திட்டத்திற்கு எந்தவித பெருந்தோட்ட அபிவிருத்தி வேலை திட்டங்களும் மேற்கொள்ளப்படவில்லை என்று சொல்லி தற்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதன்படி முன்னாள் அமைச்சர் தயா கமகே என்பவர் தன்னுடைய மனைவியினுடைய பெயரில் பதினான்கு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய்களை அவர் வைப்பிலிட்டு வைத்திருக்கின்றார். மற்ற அவருடைய செயலாளரினுடைய பெயரில் எட்டு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் வைப்பில் காணப்படுகின்றது. இதே போல முன்னாள் அமைச்சர் ரொசான் ரணசிங்கே என்பவர் தன்னுடைய மனைவியினுடைய பெயரில் பதினெட்டு மில்லியன் ரூபாய்களை வைப்பிலிட்டு வைத்திருக்கின்றார். முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் செனவிரத்னா என்பவர் தன்னுடைய மகனின் பெயரில் முப்பத்தி ஏழு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய்களை வைத்திருக்கின்றார். அதே போல முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே தன்னுடைய சகோதரர்களுடைய பெயரில் நாற்பத்தி எட்டு தசம் ஒன்று ஒரு மில்லியன் வைத்திருக்கின்றார். இதே போல முன்னாள் இராணுவ தளபதி வசந்த கரன்னாகொட என்பவர் பதினெட்டு மில்லியன் ரூபாயை தன்னுடைய பெயரில் வைத்திருக்கின்றார். எனவே இவர்கள் யாவ இவர்களை விட இன்னும் பலருடைய பெயர்கள் தற்போது விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இவர்களுடைய பெயரும் மிக விரைவில் வெளியிடப்படும் என்று சொல்லி தற்போதைய அனுர அரசாங்கம் ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கின்றது. மன்னார் மாவட்டத்தில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. மன்னார் மாவட்டத்தில் உள்ள ஒரு நீதிபதி, மன்னார் நீதிமன்ற நீதிபதி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை தீர்த்திருக்கின்றார். அதாவது போதைப் பொருள் கடத்துகின்ற ஒரு தமிழருக்கு எதிராக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த தீர்ப்பில் அந்த தமிழனுடைய போதைப் பொருள் சம்பந்தமான கருத்து, போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமாகவும் பல போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருப்பது சம்பந்தமாகவும் விசாரணைகளுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது அவர் தன்னுடைய அந்த போதைப் பொருள் போதைப் பொருளை தான் செய்யவில்லை என்பதற்கான எந்தவித ஆதாரங்களையும் சமர்ப்பிக்காத பட்சத்தில் இவர்களுடைய இவர் போதைப் பொருளை கடத்தி கடத்தி இருக்கின்றார், போதைப் பொருளை பாவித்திருக்கின்றார், போதைப் பொருளை விற்பனை செய்திருக்கின்றார் என்ற காரணத்தினால இவருக்கான வலுவான சாட்சியங்கள் நிரூபிக்கப்பட்டதன் காரணமாக இவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த தண்டனை நியாயமான தண்டனை என்று சொல்லி பல மக்களும் பேசிக்கொள்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
தென்பகுதியை உலுக்கிய ஒரு சம்பவமாக இந்த கருத்து காண இந்த ஒரு சம்பவம் காணப்படுகின்றது. பாதாள உலக குழுக்கள் சிறைக்குள்ளேயே வைத்துக்கொண்டு ஒரு சாதாரண கைதியை கொலை முயற்சி செய்திருக்கின்றார்கள். எனவே நேற்றைய தினம் அந்த கொலை முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. பல பாதாள உலக குழுக்கள் கூட்டாக ஒரு சிறைச்சாலையில் அடைத்து வைக்கப்பட்ட போது அவர்கள் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். இது எங்கே நடைபெற்றிருக்கின்றது சொன்னால், இலங்கையில் அம்பாந்தோட்டையில் அங்குலுகொல பொலச என்கின்ற அந்த சிறைச்சாலையில தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த சிறை சிறை இந்த சிறைச்சாலையில் ஒரு சாதாரண கை கைதி யஸ்மின் நிராஜ் என்கின்ற ஒரு சாதாரண ஒரு கைதி, அவர் வேறு ஏதோ சாதாரண ஒரு குற்றத்துக்கு சென்றிருக்கின்றார். எனவே இந்த கைதியைத்தான் கொலை செய்வதற்கு அவர்கள் முயற்சி செய்திருக்கின்றார்கள். துரத்தி துரத்தி அவரை கழுத்தில் திருகி இருக்கின்றார்கள். கழுத்தை நெரித்து அவரை கொலை செய்கின்றதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த முயற்சியை பார்த்த சிறை காவலர்கள் விரைந்து செயற்பட்டதன் காரணமாக எனவே அந்த பாதாள உலக குழுக்களிடமிருந்து இந்த யாஸ்மின் நிராஜ் என்பவர் மீட்கப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த சிறை கைதி ஒரு நூலுடையில தான் மீட்கப்பட்டிருக்கின்றார். தற்போது இவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. இந்த பாதாள உலக குழுக்கள் யார் என்று பார்க்கப்படுகின்ற போது தெய்ப்பாலே தெய்ப்பாலே என்கின்ற ஒரு பாதாள உலக குழுக்கள் தான் அந்த அங்குலுக்கொல பொலச என்கின்ற அந்த சிறைச்சாலையில் சிறை வைக்கப்பட்டிருந்தார்கள். பாருங்கள், இவர்கள் சிறைச்சாலைக்கு போய் கூட தங்களை மாற்றி அல்லது ம புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்டு தங்களுடைய மறுவாழ்வை பற்றி சிந்திக்கவில்லை. அங்கும் இவர்கள் கொலைதான் செய்கின்றார்கள், அங்கும் கூட்டுத்தான் சேர்ந்திருக்கின்றார்கள். எனவே இவர்களுக்கு எதிராக தற்போது வலுவான மக்களுடைய குரல் எழும்பியிருக்கின்றது. எனவே போதைப்பொருள் குற்றச்சாட்டிலேயோ அல்லது பாதாள உலக குழுக்களினுடைய குற்றச்சாட்டிலே அவர்கள் வருகின்றவர்களுக்கு உடனடியாக அவர்களுக்கு மரண தண்டனை தீர்ப்பை வழங்கி அதை நிறைவேற்றுங்கள். எனவே இவர்களை சிறைகளுக்குள் வைத்திருந்தால் ஏனைய சாதாரண கைதிகளுக்கு ஆபத்து என்று சொல்லியும் கூறப்படுகின்றது. இதேவேளை இதே சிறைச்சாலையில், அதாவது அங்குலு கொல்ல பொலச என்கின்ற இதே சிறைச்சாலையில் இதே பாதாள உலக குழுக்களால் அண்மையில் ஒரு சாதாரண கைதி கொலை செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக இந்த கொலை சம்பவத்தை தடுக்கவில்லை என்று சொல்லி அந்த சிறைச்சாலையின் சிறைச்சாலையினுடைய இரண்டு உத்தியோகத்தர்கள் மற்றும் ஒரு சாரதி ஆகியோர்களுக்கு வேலைகளை நிறுத்தி இருக்கின்றார்கள். அதாவது அவர்களுக்கான அந்த பணியிடை நீக்கம் செய்திருக்கின்றார்கள். இதே வேளையில் யாழ்ப்பாணத்திலையும் அனுராதபுரத்திலும் இரண்டு வேறு சம்பவங்கள் போலீசார் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எனவே அனுராதபுரத்தில் நடந்த சம்பவத்தை நாங்கள் பார்க்கின்ற போது அனுராதபுரம் சிற்றம்பலம் வீதி என்கின்ற ஒரு வீதியில் ஒரு சாதாரண ஒரு இளைஞன் சைக்கிள் மோட்டார் சைக்கிளில் சென்றிருக்கின்றார். அந்த வேளையில் வீதி காவல் கடமையில் இருந்த போக்குவரத்து போலீசார் அவர் அவர் ஹெல்மெட்டு அணியாததன் காரணமாக அவரை தடுத்து நிறுத்த முற்பட்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக ஹெல்மெட்டு அணியாமல் அந்த மோட்டார் சைக்கிள் ஓடி சென்ற அந்த அந்த இளைஞன் அந்த மோட்டார் சைக்கிளை நிறுத்தாமல் சென்றிருக்கின்றார். இதனால் போலீசார் திருத்தி சென்றிருக்கின்றார்கள்.
போலீசார் திரட்டி அவரை மடக்கி குறித்த அந்த சிற்றம்பலம் வீதியினுடைய அந்த முடிவடத்தில் அவரை மடக்கி பிடித்திருக்கின்றார்கள். இதன் போது டாக்குமெண்ட்ஸ்களை எடுங்கள், ஏன் ஹெல்மெட் அணியவில்லை என்ற கேள்விகளை கேட்டபோது அவர் டாக்குமெண்ட்ஸ் எடுப்பது போல தன்னுடைய அந்த மோட்டார் சைக்கிளுடைய இருக்கையை திறந்து அதற்குள் இருந்த மிக பெரும் மிகப்பெரிய ஒரு கத்தியால் ஒரு போலீசாரனுடைய கையை ஓங்கி வெட்டி இருக்கின்றார். எனவே இதில் மோசமாக காயமடைந்த அந்த போலீசார் அந்த இடத்திலேயே விழுந்திருக்கின்றார். மற்ற போலீசார் இவரை பிடித்திருக்கின்றார். எனவே இவரை வலுவாக பிடித்து கொண்டு ஏனைய போலீசாரையும் அழைத்து இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். தற்போது இவர் விசாரணையை விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். இதே போலதான் யாழ்ப்பாணத்திலையும் ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் நேற்று பன்னெண்டாம் தேதி அந்த இந்த சம்பவம் பன்னெண்டாம் தேதி தான் நடந்த, அதாவது அனுராதபுர சம்பவம் பன்னிரெண்டாம் தேதி தான் நடந்த. இந்த நாங்கள் இதே போன்ற ஒரு சம்பவம் யாழ்ப்பாணத்தில் சாவகச்சேரியிலும் பன்னெண்டாம் தேதி தான் நடந்த. எனவே இந்த சாவகச்சேரி பகுதியிலே ஒரு போதைப்பொருள் ஒன்று ஒரு போதைப்பொருள் தற்போது போதைப்பொருளை ஒரு போதைப்பொருள் சம்பந்தமாக ஒரு இளைஞன் சம்பந்தமாக சாவகச்சேரி போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்திருக்கின்றது. எனவே சாவகச்சேரி போலீசார் விரைந்து செயற்பட்டனர். அதன் போது தன்னுடைய வாளை எடுத்து சாவகச்சேரி போலீசார் மீது தாக்குதலை மேற்கொள்ள முற்பட்டிருக்கின்றார். இதன் காரணமாக போலீசார் அந்த வாளை பறித்து அவரை மடக்கி பிடித்திருக்கின்றார். இவரை இவர் மீது மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் நாவற்குழியைச் சேர்ந்த இன்னொரு போதை வஸ்து கடத்துகின்ற இன்னொருவரையும் அவர் அடையாளம் காட்டியிருக்கின்றார். இதன்படி அந்த இருவரையும் போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். எனவே ஒரே நாளில் போலீசார் மீது வாள் மற்றும் கத்தி கொண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட சம்பவமாக இந்த பதிவு இடம்பெறுகின்றது. அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சுகாதார தொண்டர்கள் சம்பந்தமான ஒரு பிரச்சனையை பாராளுமன்றத்தில் எழுப்பியிருக்கின்றார். அதாவது சுகாதார தொண்டர்களுடைய அந்த கையொப்பம் வைக்கின்ற ஒரு பிரச்சனையை அவர் முன்னிலைப்படுத்தியிருக்கின்றார். இது சுகாதார அமைச்சர் அவர்களை அவர் அந்த நீதி அந்த பாராளுமன்றத்தில் அவரை விழித்து இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதாவது மாண்புமிகு சுகாதார அமைச்சர் அவர்களே, மன்னார் மாவட்டத்திலே மன்னார் மாவட்டம் உட்பட யாழ்ப்பாணத்தில் உள்ள பலவேறு மருத்துவமனைகளில் தற்போது அடையாள உண்ணாவிரதத்தை மேற்கொண்டு வருகின்ற இந்த தாதியர்களுடைய பிரச்சனையை விரைந்து தீர்க்க வேண்டும் என்று சொல்லியும், இவ்வாறு அந்த பிரச்சனை விரைந்து தீர்க்கப்படாத பட்சத்தில் பலவேறு பிரச்சனைகள் ஏற்படும் என்று சொல்லியும், குறிப்பாக பெண்கள் குழந்தைகள் உட்பட தற்போது பெய்து வருகின்ற அந்த மழை காரணமாக பல நோய்களால் தவித்து வருகின்ற அந்த நோயாளர்கள் மருத்துவமனையில் பெரும் இக்கட்டான நிலைகளுக்கு உட்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது என்று சொல்லியும், எனவே இந்த நோயாளர்களுடைய நலன் க நலன்களை கருத்தில் எடுத்து இந்த தாதியர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க, ஏனென்று சொன்னால் தாதியர்கள் இருந்தால் தான் இந்த நோயாளர்களை கவனிப்பார்கள். நோயாளர்களை அவர்களுடன் மருத்துவர்களுக்கு எடுத்து சென்று அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு தாதியர்கள் அந்த மருத்துவமனைகளில் சாதாரணமாக அவர்கள் இயங்க வேண்டும். எனவே இந்த தாதியர்களே இப்போது அடையாள உண்ணாவிரதத்தை மேற்கொண்டுகின்ற பட்சத்தில் நோயாளர்களை கவனிக்கப்படாத சந்தர்ப்பம் ஏற்படும். மேலும் அந்த மருத்துவர்களும் தாதியர்களும் ஒரே பதிவேட்டில் கையொப்பம் இடுவது சம்பந்தமாகவும் அவர்கள் பிரச்சனையை எழுப்பியிருக்கின்றார்கள். எனவே இந்த பிரச்சனைகளுக்கு உடனடியாக வடக்கு பகுதியில் உள்ள சுகாதார அமைச்சு, அதாவது சுகா வடக்கு பகுதியில் உள்ள இந்த தாதிய உத்தியோகத்தர்களுடைய பிரதிநிதிகளை அமைச்சு அலுவலகத்துக்கு அழைத்து இவற்றுக்கு உடனடியாக ஒரு தீர்வு காணுங்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு வேண்டுகோளை சுகாதார அமைச்சிடம் சமர்ப்பித்திருக்கின்றார். எனவே இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு எமது கணேசன் குரலுடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.